கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனப்பள்ளி ஒன்றியம் Vமாதேப்பள்ளி ஊராட்சி பெரிய சூளாமலை கிராமத்தில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு நடைபெற்ற ஒன்றாம் ஆண்டு மாபெரும் எருது விடும் விழாவில் இருநூத்தி ஐம்பது எருதுகள் பங்கேற்பு. குறிப்பிட்ட தூரத்தினை விரைவாக கடந்த எருதுகளுக்கு பரிசு தொகை உள்ளிட்ட பல்வேறு பரிசுகள் வழங்கப்பட்டது. இதில் ஏராளமானவர் உற்சாகத்துடன் பங்கேற்பு. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிராமங்கள் தோறும் பொங்கல் பண்டிகை மற்றும் திருவிழாக்கள் முன்னிட்டு எருது மற்றும் கன்று விடும் திருவிழாக்கள் நடத்துவது வழக்கம். அந்த வகையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனப்பள்ளி ஒன்றியம் பெரிய சூளாமலை கிராமத்தில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஒன்றாம் ஆண்டு மாபெரும் எருது விடும் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர் மற்றும் ஆந்திரா மாநிலம் குப்பம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து இருநூத்தி ஐம்பது எருதுகள் பங்கேற்றிருந்தன. அரசின் வழிகாட்டுதலின்படி நடத்தப்பட்ட இந்த எருது விடும் விழாவில் கலந்து கொண்ட அனைத்து எருதுகளுக்கும் கால்நடை மருத்துவர்கள் மூலம் மருத்துவ பரிசோதனைகளுக்கு பிறகு வாடி வாசலுக்கு கொண்டு வரப்பட்டு ஒவ்வொரு எருதுகளாக அவிழ்த்து விடப்பட்டது. இதில் நூத்தி இருபது மீட்டர் தூரத்தை மிக குறைந்த நேரத்தில் விரைவாக கடந்த எருது உரிமையாளருக்கு முதல் பரிசு ஒரு லட்சத்து ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூறு ரூபாயும், இரண்டாவது பரிசு ஒரு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரத்தி ஐநூறு ரூபாயும், மூன்றாவது பரிசு ஒரு லட்சத்து ஐநூறு ரூபாயும், நான்காம் பரிசு எழுபத்தி ஐந்தாயிரத்தி ஐநூறு ரூபாயும், ஐந்தாம் பரிசாக ஐம்பதாயிரம் என பரிசு தொகை உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு பரிசுகளையும் வழங்கப்பட்டது. எருது விடும் விழாவில் ஆயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் அவிழ்ந்து விடப்பட்ட எருதுகளை இளைஞர்கள் தட்டி உற்சாகப்படுத்தினார்கள். இந்த எருது விடும் விழாவினை ஏராளமானவர்கள் உற்சாகத்துடன் கண்டுகளித்தனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை பெரிய சூளாமலை ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் மற்றும் விழா குழுவினர்கள் செய்திருந்தனர்.
முப்பத்தி மூணு பாயிண்ட். அடுத்த மாடு.
Right side, right side, right side, right side. மகாராணி வைச்சல் இருப்பு சந்திரன் வைச்சல் சூப்பரபுரம் பறிக்கிறதா ஆதாரம். அடுத்த காளையை கொண்டு வா.